காலை வணக்கம் ஐயா.
என்ன படிக்கிறீங்க?
4th standard.
எந்த ஸ்டாண்டர்ட் இருக்குங்கம்மா?
1 to 5 அங்கே தண்ணி தேங்கி இருக்கிறதால மொத்தமாக
1 to 5.
எவ்வளோ ஸ்டாஃப் ஸ்ட்ரென்த்து?
ரெண்டு பேருங்க ஐயா.
ஒரு கிளாஸ் ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குது. இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒன்றும் லோக்கலில் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலையாப்பா? 20 கீழே இருந்தால் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க ஸ்கூல்லையே.
11 பேர் இருந்தாங்க, ரெண்டு பேர் வெளியூர் போயிட்டாங்க காலேஜுக்கு. அவங்க அம்மா
மினிமம் எவ்வளோ இருக்கணுமா இப்போ?
இப்போ வந்து 30 இருக்குங்க.
30 இருக்கணுங்களா? இந்த ஒரு 30 கொண்டு வர மாதிரி பண்ணுங்கப்பா. இந்த கம்யூனிட்டி தான், அதர் கம்யூனிட்டி சேர்க்கலாம் இல்லை?
ஆ சரி சார்.
முயற்சி பண்ணுங்க. ஏன் கவுன்சிலர்
சேகரே
ஆளுக்கு ரெண்டு பேர் சேர்த்தீங்கன்னா போதும்ப்பா.
சேகரே சேகர் சேகர் வா வா.
இங்கே லோக்கல் யாரும் இல்லைங்களாம்மா?
லோக்கலில் வந்து இருக்கிறவங்க இருக்காங்க சார். ஒரு 5 பேர் தான் வந்து வெளியில் போகிற மாதிரி இருக்குது.
ஆ
அதே போன வருஷம் 2 பேர் இங்கே படித்தவங்க காலூர் போயிட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுனால அங்கேயே கூப்பிட்டு போயிட்டாங்க.
ஆ
முகாம் போனீங்க வாய்ப்பு இருக்குங்க சார்.
இதோ வரேன் சேகர்.
ஆனால் ட்ராவல் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தரணும் அவங்களுக்கு.
டிரான்ஸ்போர்ட் தான் இப்போ கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்கப்பா. கவர்மெண்ட்டே கொடுக்குறாங்க டிரான்ஸ்போர்ட்டு.
சின்ன தம்பி வா. சேகர் இல்லை கூப்பிட்டு
கொஞ்சம் செக்யூரிட்டி எதிர்பார்க்குறாங்க சார் அவங்க.
வா
ஓ அதுக்காக
மெயின் ரோடாக இருக்குது.
சாப்பாடு
சாப்பாடு காலை உணவு சாப்பிட்டுருக்காங்க ஐயா.
மதியம் காலையில்
மதிய உணவு ரெடி பண்ணிட்டுருக்காங்க.
வா வா.
ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சார் மதியம்.
தானே
ஏன் ரொம்ப ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருக்குதுப்பா? 30க்கு கீழே இருந்தால் ஸ்கூலை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஸ்கூல் வாங்குறது எவ்வளோ சிரமம் தெரியுமா?
25
அவங்க சொல்லுங்க ஐயா, அவங்களுக்கு.
ஒரு
ஐயா, அவங்களுக்கு சொல்லுங்க, ஊருக்காருக்கு சொல்லுங்க ஐயா.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். 30க்கு கீழே இருந்தால் நீங்கள் இந்த கம்யூனிட்டி மட்டும் இல்லை, எந்த கம்யூனிட்டியும் வந்து சேர்க்கலாம். ஸ்ட்ரென்த்து சேர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்கூல் கண்டினியூ ஆகும். என்ன
ரஜினி
சார்? வணக்கம், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன் சார். சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம தென் பள்ளிப்பட்டு கலசப்பாக்கம் பக்கத்தில் தென் பள்ளிப்பட்டு அந்த மேட்டுப்பாளையம் ஏரியிலேருந்து, என்ன ஏரி பேர்,
தென்பள்ளிப்பட்டி.
தென் பள்ளிப்பட்டு ஏரியிலேருந்து ஓவர்ஃப்ளோ ஆன தண்ணி அந்த ஒரு ஸ்கூல், வெல்ஃபேர் ஸ்கூல் இருக்குது, ஆதி திராவிடர் வெல்ஃபேர் ஸ்கூலு. அந்த ஸ்கூல் உள்ள பூந்து பக்கத்தில் அந்த ஊர் உள்ள போயிடுச்சு. ஆதி திராவிடர் காலனி ஊர் உள்ள தெருவெல்லாம் போயிடுது சார். அது நம்ம பஞ்சாயத்து யூனியனுக்கு கண்ட்ரோல், நம்ம பஞ்சாயத்து யூனியனுக்கு கண்ட்ரோல் உள்ள ஒரு காவா. அந்த காவா சுத்தம் பண்ணாததுனால தண்ணி ஃபுல்லாக ரோடு மேலே ஏறிடுச்சு சார். மெயின் ரோட்டில் NH main ரோடை கிராஸ் பண்ணி அந்த ஊர் உள்ள போய் ஊர் உள்ள காலனி ஃபுல்லாக தண்ணி, எல்லா வீட்டையும் தண்ணி சார். கலசப்பாக்கம் பிடிஓக்கு இல்லை அந்த இன்ஜினியருக்கு சொல்லி உடனே கொஞ்சம் இதை வந்து அட்டன் பண்ண சொல்லுங்கள் சார். ஏன்னா மறுபடியும் மழை இன்னும் 2-3 நாளைக்கு கண்டினியூவாக சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் மழை அதிகமானால் அந்த காவா வழியாக தான் தண்ணி போய் ஆகணும்.
தென்பள்ளிப்பட்டு ஆதி திராவிடர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கிற கால்வாய், தென்பள்ளிப்பட்டு ஏரியிலேருந்து காலூர் ஏரிக்கு போகிற கால்வாய் சார். நம்ம பிடிஓ ஆஃபீஸ் கண்ட்ரோல். கொஞ்சம் உடனே கூப்பிட்டு சொல்லிடுங்க சார். நன்றி சார். நன்றி, நன்றி சார். வாங்க, கொஞ்சம் பார்த்துங்க. இது ஒரு ஸ்கூல் முடிஞ்சதுன்னா வாங்குறது ரொம்ப சிரமம், பார்த்துங்க.
இப்படியே அப்படியே அண்ணா, இப்படியே வந்துருங்க.
கம்மியாச்சுன்னா 25 கிலோ போட்டு தான் மூடிடுவாங்க.
ஸ்கூலை ஏதோ மேம்படுத்துறதா எப்படி?
ஏப்பா இதுக்கு நம்ம என்ன ஐடிபிசி காசு
அது மந்த்லி வருது சார், இயர்லி ஒன்று வந்து சார். ஸ்ட்ரென்த்து கம்மி நமக்கு.
ஓ, அதனால வர்றது.
5000 தான் தராங்க. அதில் அன்றைக்கி பேசி பேசி முன்னாடி நிரவணும் கொஞ்சம்.
ஓ, சரி சரி சரி, நான் வீடியோ சொல்லி போட்டேன். இதா.